Gaza வில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டுருச்சு, அதனால நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி Gaza மக்கள் மீண்டும் தங்களுடைய வீடுகள் இருந்த இடத்தை நோக்கி திரும்புறாங்க. வந்து பார்த்தால் அவர்களுக்கு பேரதிர்ச்சி தான் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த Gaza வுடைய இடிபாடுகளுக்கு கீழால கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உடல்கள் அழுகிய நிலையிலே இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த பதினைந்து மாதங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்த Gaza இஸ்ரேல் போர் தற்பொழுது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தம் முதல் கட்டமாக ஆறு வாரங்களுக்கு, அதாவது நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தில் இரண்டு தரப்பிலே இருக்கக்கூடிய பணைய பணைய கைதிகள் அவர்களுடைய இடங்களுக்கு செல்ல வேண்டும். அதே போல Gaza விலே இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய படைகள் மெதுமெதுவாக அந்த இடங்களை விட்டு நகர வேண்டும் என்பது இந்த ஒப்பந்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் முதல் கட்டமாக இஸ்ரேலை சேர்ந்த மூன்று பணைய கைதிகள், அந்த மூன்று பேரும் பெண்களாக இருக்கிறாங்க. மூன்று பேர் இஸ்ரேலிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாங்க. முதல் கட்டமாக பலஸ்தீனை சேர்ந்த தொண்ணூறு பணைய கைதிகள் பலஸ்தீனிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாங்க. யுத்தம் நிறுத்தப்பட்டு விட்டது, இனிமேல் நாங்கள் நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லி Gaza மக்கள் சந்தோஷம் அடைந்தவர்களாக அவர்களுடைய வீடுகள் இருந்த இடத்தை வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பெரும் ஆச்சரியம், அதாவது பெரும் அதிர்ச்சி தான் காத்திருந்தது. காரணம் என்ன? அழகாக அவர்கள் பார்த்து கட்டிய வீடுகள் அப்படியே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த இடத்திலே வாழ முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா நூத்துக்கு அறுபது சதவீதமான வீடு வீடுகள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டதாக ஐநா சபையுடைய ரிப்போர்ட் சொல்லுது. இது அல்லாத ஏனைய பெரும்பாலான கட்டிடங்கள்லையும் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக ஐநா சபை தெரிவிக்கிறது. அப்படி வாழ்ந்தாலும் அந்த கட்டிடங்கள் பாதுகாப்பற்றது என்று அவர்கள் சொல்றாங்க. இதனால தங்களுடைய சொந்த வீடுகளை தேடி வந்தவங்க அந்த இடத்திலே வாழ முடியாததின் காரணமாக மீண்டும் எந்த முகாம்கள் அவங்க இருந்தாங்களோ அந்த முகாம்களுக்கு செல்லக்கூடிய காட்சிகளும் இன்று சோசியல் மீடியாவில் பரவி கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாங்க ஆசையாக பார்த்து பார்த்து கட்டிய வீடு இன்று முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருந்தால் எங்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? அது மட்டுமல்லாமல் அந்த வீட்டுக்கடியில, அந்த கட்டிடங்களுக்கு அடியில எங்களுடைய உறவினர்களுடைய உடல்களும் அப்படியே அழுகிய நிலையில் இருந்தால் எங்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? கண்ணியமானவர்களே, யோசித்து பாருங்கள். இப்படியாப்பட்ட ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலையை தான் தற்பொழுது Gaza வில் ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சிலர் தங்களுடைய வீடுகள் இருந்த இடத்திற்கு வந்து ஏதாவது எஞ்சிய பொருட்கள் இருக்கிறதா, ஏதாவது பொருட்கள் அப்படியே பாதுகாப்பாக இருக்கிறதா என்று சொல்லி அதை எடுப்பதற்காக வேண்டி வராங்க. பிபிசியில சிலர் சொல்லக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொன்னால், அந்த வீடியோக்களை இந்த இடத்துல எனக்கு போட முடியாது. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். அந்த சேனல்ல இது சம்பந்தமான வீடியோக்களை நான் போடுகிறேன், அங்கே நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, அந்த பிபிசியில ஒரு வீடியோ வெளியாக இருக்குது. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவர் சொல்றாரு, என்னுடைய வீடு இருந்த இடத்திற்கு வந்து ஏதாவது ஏண்ட குழந்தைகளுடைய ஆடை, என்னுடைய பிள்ளைகளுடைய ஆடைகள் ஏதாவது இருக்குதா என்று பார்ப்பதற்காக வேண்டி நான் வந்திருக்கிறேன். எனக்கு ஐந்து குழந்தைகள், அதிலே ஒரு குழந்தை கை குழந்தையாக இருக்குது. அந்த குழந்தைகள் அணிவதற்கு போதிய அளவு ஆடை கூட இல்லாத நிலைமையிலே நாங்கள் இருக்கிறோம். இரவிலே கடும் குளிர் ஏற்பட்டிருக்கிறது. இந்த குளிர் காரணமாக என்னுடைய குழந்தைகள் குளிரால் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஒழுங்காக தூங்க முடியாமல் இருக்கிறது. அதனால் அவர்களுடைய ஆடைகள் ஏதாவது இந்த இடத்திலே இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய விதி இது, இப்படி எங்களுக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் மிக கஷ்டமாக இருக்கிறோம். என்னுடைய மனைவி கஷ்டத்திலே இருக்கிறார், என்னுடைய ஐந்து குழந்தைகளும் கஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று அவர் கவலையாக சொல்கிறார். கண்ணியமானவர்களே, இன்னொரு பெண் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த பெண் அழுத வண்ணம், இந்த இடத்தில் தான் என்னுடைய வீடு இருந்தது, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இந்த இடத்திலே வீடுகளை கட்டுவோம், மரங்களை வளர்ப்போம், மீண்டும் நாங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வோம், அல்லாஹ் எங்களுடன் இருக்கிறான் என்று ஆதங்கத்திலே ஆத்திரத்திலே அழுதவர்களாக தங்களுடைய அந்த வீடுகள் இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, கடும் ஒரு மோசமான நிலை தற்பொழுது Gaza மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் வந்து தங்களுடைய உறவினர்களுடைய உடல்களையாவது நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் சரியான முறையில் அவர்களை அடக்கம் செய்வோம் என்று வந்து பார்த்தால், கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு சொன்னால் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை விட அதிகமான உடல்கள் இந்த இடிபாடுகளுக்கு அடியிலே அழுகிய நிலையில் காணப்படுவதாக சொல்லப்படுது. இதே போல ஐநா சபையை சேர்ந்த பல குழுக்கள் இந்த இடிபாடுகளை அகற்றிக் கொண்டிருக்கிறாங்க. அகற்றும் பொழுது பல பிணங்கள், பல உடல் உறுப்புகள் தனித்தனியாக அவர்களுக்கு கிடைப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. இதே போல Gaza வுடைய சிவில் டிஃபென்ஸ் போர்ஸும் இந்த பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சிவில் டிஃபென்ஸ் போர்ஸுடைய தலைவர் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த யுத்தம் தொடர்ச்சியாக பதினைந்து மாதங்கள் நடைபெற்றது. பதினைந்து மாதங்களாக இந்த இடிபாடுகள், இந்த கட்டிடங்கள் இவ்வாறே தான் இருக்கிறது. இதற்கடியிலே கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை விட அதிகமான பிணங்கள் அழுகிய நிலையிலே காணப்படுகிறது என்பதாக அவர் கூறுகிறார். இந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கு பத்து மாதங்களை விட அதிகமான காலம் தேவைப்படும் என்பதாக இவர் கூறுகிறார். இந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கு மெஷின்கள் தேவைப்படுது. மெஷின்கள் மெஷின்கள் மட்டுமல்ல, ஹியூமன் பவர், மனித பவரும் தேவைப்படுகிறது. ஆனாலும் எங்களுடைய இந்த சிவில் டிஃபென்ஸ் போர்ஸிலே இந்த யுத்தத்தின் காரணமாக நாற்பது சதவீதமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகவும் அந்த தலைவர் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும், மருத்துவ பணியாளர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, இந்த யுத்தத்தின் காரணமாக ஐம்பது சதவீதமானவர்களை விட அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஹெல்ப் டிபார்ட்மெண்ட்டை எடுத்தாலும் அந்த டிபார்ட்மெண்ட்டிலே அதிகமானவர்கள் இந்த யுத்தத்தின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அதனால் இந்த விடயங்களை செய்வதற்கு மெஷின்களும் தேவை, அதைவிட அதிகமாக மேன் பவர் தேவை என்பதாக அந்த சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுடைய தலைவர் கூறுகிறார். அருமையானவர்களே, Gaza என்பது கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஒன் மில்லியன், அதாவது இருபத்தோரு லட்சம் ஜனத்தொகையை கொண்ட ஒரு பிரமாண்டமான இடம். இந்த இடத்துல இதுவரைக்கும் தொண்ணூத்தி மூணு சதவீதமான இடங்களை முழுமையாக இஸ்ரேல் அளித்திருக்கிறது. இந்த இருபத்தோரு லட்சம் பேரும் தங்குவதற்குரிய இடங்கள் என்பது கண்ணியமானவர்களே, இந்த இடங்களை மீண்டும் நிர்மாணிப்பதற்கு எவ்வளவு எவ்வளவு பணங்கள் தேவைப்படும். அது மட்டுமல்லாமல் இந்த Gaza மக்கள் உள்ளம் ரீதியாக உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பொருள் பொருள் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உடைமை ரீதியாக உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம் என்ன? எத்தனையோ ஸ்கூல், எத்தனையோ பாடசாலைகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தொழில் வாழ்வாதாரம் எல்லாம் அடியோடு இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க கண்ணியமானவர்களே, இவர்கள் மீண்டும் எப்படி இந்த இடத்திலே அவர்கள் சிறந்த முறையிலே சந்தோஷமாக வாழ முடியும்? கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது கண்ணியமானவர்களே. ஆனால் இவர்களுக்கு தற்பொழுது மிக அவசியமாக இருப்பது சாப்பாடு தான். எத்தனையோ குடும்பங்கள் இந்த பதினைந்து மாதங்களாக உண்ணுவதற்கு சாப்பாடு இல்லாமல் அவர்கள் பட்னியிலே இருக்கிறார்கள். எத்தனையோ பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கு தாய்ப்பால் கூட சரியான முறையிலே இல்லாமல் எத்தனை குழந்தைகள் பட்டினியில் இருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே. எந்த அளவுக்கு ரிப்போர்ட் சொல்லுதுன்னு சொன்னா, Gaza மக்கள் தொகையில தொண்ணூத்தி ஆறு சதவீதமானவர்களை விட அதிகமானவர்கள் ஒழுங்கான சாப்பாடு இல்லாமல் பட்டினியில் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த யுத்த காலத்தில் இவர்களுக்கு வரக்கூடிய உதவிகளையும் இஸ்ரேல் முழுமையாக தடுத்து நிறுத்தியது. எத்தனையோ ட்ரக்குகள் வந்தது, அதையும் இடைமறித்து திருப்பி அனுப்பிய காட்சிகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த அளவுக்கு மோசமான நிலையிலே தற்பொழுது Gaza மக்கள் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு ரிப்போர்ட் சொல்லுதுண்டா, காசாவுடைய மக்கள் தொகையில எத்தனை குடும்பங்கள் இருக்கிறார்களோ அந்த குடும்ப அடிப்படையில் பார்த்தால் ஒவ்வொரு குடும்பத்தில் குறைந்தது ஒருவதா ஒருவராவது இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அதிகமானவர்கள் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சில குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் பத்து பேர், இருபது பேர், சில குடும்பங்களிலே முப்பது பேர் என்பதாக பலர் இந்த யுத்தத்தின் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிகமாக குழந்தைகளும் பெண்களும் தான் கண்ணியமானவர்களே. இதற்கு இந்த நிலைமை சீராக வேண்டும். Gaza மக்கள் மீண்டும் சந்தோஷமாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழி இருக்கிறது. அது என்ன? சர்வதேச நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். Gaza பலஸ்தீனுடைய ஒரு பகுதிகளாக அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருந்து இந்த Gaza விடுவிக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, சர்வதேச எல்லா நாடுகளும் சேர்ந்து பலஸ்தீனை நாங்கள் சர்வதேச நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு இதற்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடும். காரணம் என்ன? அவர்கள் ஏதாவது செய்தால் இன்டர்நேஷனல் அடிப்படையில் பல இஷ்யூக்கள் இந்த இஸ்ரேலுக்கு ஏற்படும். அவர்களுக்கு தான் பாதிப்புகள் அதிகம். கண்ணியமானவர்களே, இப்படி தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகு பல நாடுகள் சேர்ந்து இந்த பலஸ்தீனுக்கு உதவி செய்தால் நிச்சயமாக பழைய நிலைக்கு இந்த மக்களால் திரும்ப முடியும். அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய உதவித்தான் முதன்மையானது. அல்லாஹ் நிச்சயமாக இவர்களுக்கு உதவி செய்வார். அதே போல உலகளாவிய ரீதியில் பார்க்கும் பொழுது பலர் இவர்களுக்கு கை கொடுத்தால் தான் இவர்கள் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியும். தற்போது கூட யூரோப்புடைய முக்கியமான நாடுகள் ஸ்பெயின், நோர்வே, அயர்லாந்து போன்ற நாடுகள் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதாக பிரான்சும் சொல்லியிருக்கிறது. தகுந்த நேரத்தில் இந்த பலஸ்தீனை தனி நாடாக நான் அங்கீகரிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதாக பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரோனும் தெரிவித்திருக்கிறார். ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்செஸ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பது வரலாற்றுடைய ஒரு சிறந்த முடிவு. இந்த பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் சமாதானத்தை ஏற்படுவ ஏற்படுத்துவது தான் என்னுடைய பாரிய இலக்கு என்பதாகவும் பெட்ரோ சான்செஸ் சொல்லியிருக்கிறார். தனி நாடாக செயல்படுவதற்குரிய உரிமை பலஸ்தீனுக்கு உள்ளது என்பதாக நோர்வேயுடைய பிரதமர் ஜோனஸ் காஹஸ்டோர் சொல்லியிருக்கிறார். அயர்லாந்துடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், பலஸ்தீனிலே இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய இந்த இனப்படுகொலையை முற்றாக நிறுத்த வேண்டும் என்பதாக நான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கேட்டுக்கொள்கிறேன் என்றும் இவர் கூறியிருக்கிறார். இதே போல அர்மீனியாவுடைய வெளியுறவு அமைச்சு சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் சண்டைக்கு முடிவு பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பது தான். இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷமே பலஸ்தீன் தனி நாடாக செயல்படுவதற்குரிய தகுதியை பெற்றுவிட்டது என்பதாக உலக வங்கி தெரிவித்திருந்தது. இப்படி உலகத்தில் முக்கியமான நாட்டு தலைவர்கள் எல்லாம் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தான் விரும்புகிறார்கள். ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய கூட்டணி நாடுகளும் இதற்கு தடையாக இருக்கிறார்கள். இந்த Gaza மக்களுக்கு மீண்டும் ஒரு விடியல், அவர்கள் பழைய நிலைமைக்கு மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த நாடு பலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் கண்ணியமானவர்களே, இந்த யுத்த நிறுத்தம் என்பது தற்காலிகமானது, பெர்மனன்ட் கிடையாது. மீண்டும் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அதற்காக வேண்டி எத்தனையோ காரணங்களை பலஸ்தீனின் மீது அவர்கள் வைப்பார்கள். இவர்கள் தான் ஒப்பந்தத்தை மீறினார்கள், இவர்கள் தான் எங்களை தாக்கினார்கள் என்றெல்லாம் சொல்லி மீண்டும் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்க பார்ப்பார்கள். ஆகவே இந்த பிரச்சனைக்கு ஒரே முடிவு பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பது தான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இவர்களுக்கு சிறந்த ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டும். இந்த Gaza மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக பயமில்லாமல் வாழ வழிவகுக்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.